அன்புள்ளம் கொண்ட தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்ம சேனல்ல சிவ மகாபுராணத்தை கேட்டுட்டு இருக்கோம். சரி, நேற்றைய தொடர்ச்சி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சிவபுராணத்தை தொடர்ந்து படிக்கவோ கேட்கவோன்றது முடியாதுங்க, எல்லாராலையும் முடியாது. ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு உடம்பு சரியில்லாம போகும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், இல்லை நம்ம எங்கேயாவது ட்ரிப்புக்கு போவோம், ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கும். அதையும் மீறி நம்ம சக்சஸ்ஃபுல்லா இந்த மகாபுராணத்தை வந்து சிவ மகாபுராணத்தை கேட்கிறோம் படிக்கிறோம் அப்படின்னா அதை விட நமக்கு வேற என்னங்க வேணும் லைஃப்ல? சரி, அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புராணம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சிவ மகா புராணம் தாங்க. இதை கேட்க கேட்க நாம செஞ்ச பாவங்கள் குறையும், நம்ம வாழ்க்கையில நிறைய முன்னேற்றம் ஏற்படும். பட் கேட்கறது தடங்கள் வந்துட்டு தான் இருக்கும். அதையும் மீறி நம்ம கேட்கறதுனாலையும் படிக்கிறதுனாலையும் அதையும் மீறி நம்ம கேட்கறதுனால நிறைய மாற்றம் நம்ம வாழ்க்கையில நிகழும். அதை நீங்களே வந்து கண்டிப்பா உணர்வீங்க. போக போக உங்களுக்கே புரியும், நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ள போலாம். கடைசியா நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாரகாசுரனை அழிக்கிறதுக்காக இந்திரன் வந்து மன்மதனை, சிவன் வந்து யோக நிஷ்டையில இருக்காரு. அவருடைய யோகத்தை கலைக்கிற, சாரி, அவருடைய நிஷ்டையை யோக நிஷ்டையை கலைக்கிறதுக்காக மன்மதனை அனுப்பியிருக்காரு. ஸோ அது வரைக்கும் தான் நம்ம பார்த்தோம். மன்மதன் வந்து அங்க போய் அவருடைய திருவிளையாடலை ஆரம்பிச்சிடறாரு. அது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அதன் தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். யோக நிலையிலிருந்து வழுவிய உணர்ந்த சிவபெருமான் இதற்கு காரணம் ஏதாவது இருக்க வேண்டும் என்று நினைத்து நான்கு திசைகளிலும் பார்த்தார். என்ன சும்மா வாங்க, அவருடைய யோக நிஷ்டை கலையுதுன்னா இதுக்கு காரணம் யாராவது இருக்கணும் அப்படின்ட்டு எல்லா பக்கமும் சுத்தி முத்தி பாக்குறாரு. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தன்னுடைய இடது பக்கத்துல மன்மதன் இருந்து கம்பு வில்ல வளைச்சு அம்பு தொடுக்கிறத பார்த்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்ததுமே அவர் கடும் கோபம் கொண்டு, இது என்ன விந்தை, யாராலுமே ஆட்கொள்ளாத என்ன இந்த மன்மதன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு ஏகப்பட்ட கோபம் அவருக்கு வருது என்று சிவபெருமான் தமது திருவுள்ளத்தில் எண்ணும் போது அவரது நெற்றி கண்ணிலிருந்து உயர கிளம்பும் ஜுவாலைகளோடு நெருப்பு வெளிப்பட்டது. அதாவது யாராலுமே என்னை வந்து ஆட்கொள்ள முடியாது, ஆனா இவன் வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கும் போதே அவர் நெற்றி கண்ணுல இருந்து தீ ஜுவாலை வந்து வெளியில வருது. அந்த அக்னியால் அப்பொழுது மன்மதன் எரிந்து சாம்பலானான். அந்த அக்னி யாருக்கு தான் தாங்கும் இல்லையா? பக்கத்துல இருந்த பார்வதி தேவிக்கே தாங்காது. மன்மதன் அது சும்மா விட்டுருமா? இந்த மன்மதனை எரிந்து எரிச்சு சாம்பலாக்கிருச்சு. மகா வலிமைசாலியும் மகா வல்லவனுமான மன்மதன் மாண்டதை அறிந்ததும் தேவர்கள் மிகவும் துக்கப்பட்டார்கள். என்ன துக்கப்பட மாட்டாங்களா? மன்மதன் அமிச்சுதான் தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றணும்னு தேவர்கள் பிளான் பண்ணி விஷ்ணு கிட்ட அனுப்புறா. சரி, யோக நிலையிலிருந்து வழுவியதை உணர்ந்த சிவபெருமான் இதற்கு காரணம் ஏதாவது இருக்க வேண்டும் என்று நினைத்து நான்கு திசைகளிலும் பார்த்தார். நம்ம யோகம் கலையுதுன்னா இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இல்லாம நம்ம வந்து யோக நிஷ்டை கலையாது அப்படின்ட்டு இவர் நாலு பக்கமும் சுத்தி முத்தி பாக்குறாரு. பார்க்கும்போது தன்னுடைய இடது பக்கத்துல மன்மதன் வந்து கரும்பு வில்ல வளைச்சு அம்பு தொடுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டாரு. பார்த்த உடனே இவருக்கு கடும் கோபம் வந்துடுது. என்ன நினைக்கிறாரு, யாராலையுமே அசைக்க முடியாத நம்மள, நம்மளுடைய யோகத்தை இந்த மன்மதன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்ட்டு இவர் மனசுக்குள்ள நினைக்கும் போதே அவர் நெற்றி கண்ணுல இருந்து தீ ஜுவாலையானது வெளிப்படுது. அந்த தீ ஜுவாலையில மன்மதன் வந்து எரிஞ்சு சாம்பல் ஆகிட்டாரு. உடனே தேவர்களுக்கு எல்லாருக்கும் வருத்தம், ரொம்ப மன வலிமையும் ரொம்ப கம்பீரமான மன்மதனே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாரே அப்படின்ட்டு இப்ப நம்ம என்ன செய்யறது அப்படின்னு இவங்க எல்லா தேவர்கள் எல்லாம் வருத்தப்படுறாங்க. மன்மதனை எரிச்சிட்டு சிவபெருமான் அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போயிடுறாரு. நம்ம பார்வதி அம்மாவும் என்ன பண்ணிடுறாங்க, தன்னுடைய ஆபரணங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு தன் தோழியும் கூட கூட்டிக்கிட்டு தன் தந்தையோட அரண்மனைக்கு அவங்க போயிடுறாங்க. அப்போது மன்மதனின் நாயகியான ரதிதேவி கைலாசநாதனின் கடுங்கோபத்தால் தன் காதற் கணவன் எரிந்து சாம்பலானதை கண்டதும் துக்கம் மேலிட்டு மூச்சு முட்டு மூர்ச்சையானாள்.
அப்போது மன்மதனோட நாயகி அதாவது ரதிதேவி அங்க வராங்க. அங்க வந்து என்ன பண்றாங்க, ரதிதேவி கைலாசநாதனின் கடுங்கோபத்தால் தன் காதற் கணவன் எரிந்து சாம்பலானதை கண்டதும் துக்கம் மேலிட்டு மூச்சு முட்டு மூச்சு கிளையாகினார். அவர் அந்த நிலைமையில பார்த்த உடனே ரதிதேவிக்கு என்ன ஆகுதுன்னா மயக்கம் வந்துடுது. மயக்கம் போட்டு அவங்க கீழே விழுந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுக்கு சுய நினைவு வருது. சுய நினைவு வந்த உடனே ரதிதேவி அந்த மயக்கம் தெளிஞ்சு வந்த உடனே அவங்க வந்து கூச்சலிட்டு கத்தி அழ ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கத்தி அழறதுனால அந்த வானமே துக்கம் தாங்காம மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லைங்க, ஆடுற மயில் வந்து ஆட்டத்தை நிறுத்திடுது, அடிக்கிற காத்து காத்தை நிறுத்திடுறாங்க. முனிவங்க தவம் பண்ணும் போது எப்படி அமைதியா இருக்காங்க அந்த மாதிரி பறவைகள் விலங்குகள் எல்லாம் வந்து சைலண்டாவே இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நிசப்தமான சூழ்நிலையில ரதிதேவி கத்துற கத்து அந்த தேவர்களுக்கு அப்படியே மனசு ரொம்ப உருக்கமாயிடுது. தேவர்கள் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து கத்தி அழுது ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. நான் என்ன செய்வேன், எங்க போவேன், என்னுடைய கணவரை இந்த தேவர்கள் அழைச்சிட்டு போய் இந்த மாதிரி மகாதேவர் கிட்ட மாட்டி விட்டு இப்ப எரிஞ்சு சாம்பல் ஆக்கிட்டாங்களே, நீ நான் யாரை கேட்பேன், நான் கத்தி அழுது என்ன பலன் சொல்லிட்டு இவங்க ரொம்ப கத்தி அழுறாங்க. பிறகு அவள் துயரத்துடனே உலகத்தின் சுகத்தை கொடுப்பவன் ஒருவனும் இல்லை, துக்கத்தை கொடுப்பவன் ஒருவனும் இல்லை. ஆனால் எல்லா உயிர்களும் தான் செய்த வினையை அனுபவிக்கிறது. ஆகையால் தேவர்களை குறித்து சோகிப்பதில் பயனில்லை. இனி தேவர்களை நம்ம வந்து குறை சொல்லி எந்த பயனும் இல்லை அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிடுறாங்க.
ரதி தேவியோட அழுகையை கேட்ட தேவர்கள் என்ன பண்றாங்க, ரொம்ப மனசு வருந்தி நேரா சிவபெருமான் கிட்ட போறாங்க. போயிட்டு சிவபெருமான் கிட்ட, மகாதேவா, இந்த மாதிரி மன்மதன் மேல எந்த தப்பும் இல்ல, அவரு பண்ண இந்த செயலுக்கு நாங்க எல்லாரும் தான் காரணம். அந்த மாதிரி தாரகாசுரன் வந்து ரொம்ப எல்லாரையும் இம்சிக்கிறதுனால நாங்க எல்லாருமே தான் மன்மதனை உங்களுடைய தவம் கலைக்கிறதுக்காக நாங்க அனுப்பி வச்சோம். தயவு செஞ்சு இந்த உலகத்துக்கே சுகத்தை கொடுக்கிற மன்மதனை உயிரோட மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் எல்லாருமே கெஞ்சுறாங்க மகாதேவர் கிட்ட. அதுக்கு மகாதேவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவனே, நீரே கோபத்தால் அகில அண்டங்களும் இப்பொழுது அழிந்துவிடும். காதற் கண்ணனை இழந்து கதறும் தேவியின் துக்கத்தை கண்டவர்கள் எல்லாம் மரண மூர்ச்சைக்கு ஆளானவர்கள் போல சோகமுற்று இருக்கிறார்கள். ஆகையால் ஐயனே, ரதி தேவியின் சோகத்தை போக்க வேண்டும் என்று சொல்லி சிவபெருமானை பிரார்த்தனை பண்றாங்க. மனமிளகி கூறினார். என்ன சொல்றாருன்னா, தேவர்களே, ரதி தேவி துக்கிப்பது உண்மை. ஆயினும் எது உண்டோ அது வேறாக மாட்டாது. ருக்மணிபதியான ஸ்ரீ கிருஷ்ணன் துவாரகாபுரியில் வாசம் செய்து குமாரர்களை உண்டு பண்ண போகிறான். அதுவரையில் சாம்பலான மன்மதன் சரீரம் இல்லாதவனாகவே இருக்க வேண்டும். அதன் பிறகு கிருஷ்ணன் ருக்மணியிடம் மன்மதனை உருவாக்குவான். அந்த மன்மதனுக்கு பிரத்யுமனன் என்ற பெயர் வழங்கும். அதில் சந்தேகப்பட வேண்டாம். இந்த மன்மதன் ருக்மணியிடம் மீண்டும் பிறந்தவுடனேயே இவனை சம்பரன் என்ற அசுரன் ஒருவன் கவர்ந்து தூக்கி கொண்டு பெருங்கடலை கடந்து தன் தலைநகருக்கு செல்வான். அவ்வளவு காலம் வரை ரதிதேவி அவ்வசுரனது பட்டணத்தில் இருக்கட்டும். அதே நகரத்தில் அவள் மன்மதனை அடைவாள். அதன் பிறகு சம்பகாசுரனை மன்மதன் யுத்தத்திலே கொன்று அவனது பொன் பொருட்களை எல்லாம் தன் நகரத்திலே கொண்டு போய் சேர்த்து தானும் தன் நாயுடன் துவாரகையை மீண்டும் இது சத்தியம் என்று அருள் புரிந்துவிட்டு தேவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே தம் திருவுருவை மறைத்தார். என்ன சொல்றாருன்னா சிவபெருமான், இப்ப என்னால மன்மதனை உயிர்ப்பிச்சு திருப்பி தர முடியாது. இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இப்ப என்னால மன்மதனை உயிர்ப்பித்து கொடுக்க முடியாது. கிருஷ்ணன் துவாரகையில ருக்மணி தேவியோட இருக்காரு, வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து மன்மதனை நிறைய மகன்களை உருவாக்க போறாரு. அதுக்காக மன்மதனை வந்து உயிர்ப்பிப்பாரு. அப்படி அவர் உயிர்ப்பிக்கும் போது அவருக்கு பிறக்கிற குழந்தைக்கு வந்து பிரத்மயுகன் என்ற பெயர் சுட்டி அவர் வந்து வளர்த்து வருவாரு. இதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ருக்மணிகிட்ட மீண்டும் பிறந்த உடனே இவனை சம்பரன் என்ற ஒரு அசுரன் வந்து கடத்திட்டு போவான். அங்க வந்து நீங்க ரதி தேவியை வந்து இருக்க சொல்லுங்க. வந்து மன்மதன் வந்து வளர்ந்து அந்த சம்பரன்ற அசுரனை கொன்று ரதி தேவியும் அங்க இருக்கிற பொருட்களையும் கவர்ந்து மீண்டும் துவாரகைக்கு போவார். துவாரகைக்கு தன்னுடைய ரதி தேவியோட இவன் வந்து வழக்கம் போல தன்னுடைய வாழ்வை ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து அங்க இருந்து மறைஞ்சிடுறாரு.
தேவர்களும் ரதி தேவியிடம் சென்று சிவபெருமான் சொன்ன வார்த்தைகளை அவரிடம் எடுத்து கூறிவிட்டு தங்கள் இருப்பிடத்தை அடைந்தார்கள். ரதி தேவியும் தனக்கு சிவபெருமான் கட்டளையிட்டவாறு அந்த சம்பாசுரனின் நகரத்துக்கு போய் சேர்ந்தார். தேவர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, நேரா போய் ரதி தேவி கிட்ட சிவபெருமான் என்னென்ன சிவபெருமான் சொன்னாரோ எல்லாத்தையும் ரதி தேவி கிட்ட சொல்லிடுறாங்க. ரதி தேவியும் அதை கேட்டு நேரா போய் அந்த அசுரனுடைய நகரத்துக்கு போய் அங்கவே அவங்க வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. மாமுனிவர்களே, அவள் அசுர பட்டணத்தை அடைந்ததும் சிவபெருமானால் குறிப்பிட்டப்பட்ட காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாள். தேவர்களும் ஆஹா, இனி என்ன நேருமோ, சிவகுமாரன் எப்போது உற்பத்தியாகி எப்போது தாரகாசுரவதம் நடைபெறுமோ என்று மிகவும் கவலையோடு எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ரதிதேவி அவங்க பட்டணத்துக்கு போயிட்டு இந்த காலம் எப்போ வரும்னு அவங்க அங்க காத்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க தேவர்களுக்கு பயம் இருக்குதானே செய்யுது. சிவபெருமான் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. எப்ப வந்து முருகர் பெருமாள் அவதரிப்பாரு, எப்ப தாரகாசுரனை வதம் செய்வாரு, நமக்கெல்லாம் எப்போ ஒரு விடிகாலம் பிறக்கும் அப்படின்னு இவங்கெல்லாம் வந்து மன வருத்தத்துல மன வேதனையோட இவங்கெல்லாம் இங்க தேவர்கள் காத்துட்டு இருக்காங்க. பார்வதி தேவியும் தன் தந்தையான பர்வதராஜனின் அரண்மனை அடைந்து மாதவனான மேனையுடன் சேர்ந்து தன் சௌந்தரிய ரூபத்தை நிந்தித்துக் கொண்டிருந்தாள். தூங்கும் போதும் தண்ணீர் அருந்தும் போதும் உணவு அருந்தும் போதும் நடக்கும் போதும் தோழியர்களின் நடுவில் இருக்கும் போதும் சிவபெருமானையே நினைத்து ஏக்கத்தோடு வருந்தி கொண்டிருந்தாள். பார்வதி அம்மா அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போய் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் தன்னுடைய சிவபெருமானே ஞாபகத்துக்கு வராங்க அவங்களுக்கு. தண்ணி குடிச்சாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருந்தாலும் சரி, இல்ல வெளில எங்காவது போனாலும் சரி, எல்லா ஒரு சூழ்நிலையிலும் அவங்களுக்கு கண்ணு முன்னாடி நினைக்கிறது, நிற்கிறது, நடக்கிறது எல்லாமே சிவபெருமானுடைய உருவம் தான் அவங்க கண்ணுக்கு தெரியுது. இவ்வாறு துக்கத்துடன் இன்றி சிவ தியானத்துடன் சிவசிவா என்று சிவநாமங்களை சமைத்துக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் நாரத முனிவர் புன்சிரிப்போடு வீணாகானம் இசைத்தபடி பார்வதி இருக்கும் இடத்தில் வந்து சேர்ந்தார். தேவி பார்வதியும் அவரை வரவேற்று உபசரித்தார். அந்த நேரம் சிரிச்சுக்கிட்டே நாரதர் அங்க வராரு. அவர் வந்தவுடனே பார்வதி தேவி நாரதரை வரவேற்று அவங்களை உபசாரம் செஞ்சாங்க. அப்போது சிவபெருமானை அடையும் வழி பற்றி நாரத முனிவரிடம் பார்வதி கேட்டார். நமக்கு எப்படியாவது சிவபெருமானை நம்ம அடைஞ்சா போதும்னு சொல்லிட்டு நாரதர் கிட்ட எப்படி நான் வந்து சிவபெருமானை அடையிறது அப்படின்ற வழியை வந்து நாரதர் முனிவர்கிட்ட சிவபெருமானை அடையிறது அப்படின்ற வழியை நாரதர் முனிவர்கிட்ட நம்ம பார்வதி தேவி கேட்கிறாங்க. அதற்கு நாரத முனிவர் சிரிச்சுக்கிட்டே, தேவி, சிவபெருமானை தவத்தாலேயே அடைய வேண்டும். அவ்விதம் தவத்தாலும் அவரை அடைய முடியவில்லை என்றால் பிரம்மன் தேவர்களாலும் அவரை அடைய முடியாது என்றார். சிவபெருமான அடையறதுக்கு ஒரே வழி என்னன்னு கேட்டீங்கன்னா தவம் செய்யறது மட்டும்தான். தவம் செஞ்சா கண்டிப்பா சிவபெருமான அடையலாம். அப்படி அடைய முடியலன்னா இப்போ வரைக்கும், அதாவது பிரம்மதேவர், விஷ்ணு இவங்கெல்லாம் தவம் பண்ணியும் அடைய முடியாததுக்கு நிகர் தான் இது. நீங்க வந்து தவம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் முனி வந்து பார்வதி தேவி கிட்ட சொல்றாங்க.
இதுக்கப்புறம் பார்வதி தேவி தவம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இனி என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.